சுவாமிமலை நவரத்தின மாலையும் உலகினில் கண்கண்ட தெய்வமே உயர் பரங்குன்றில் உறைவாய் என்று போற்றுகிறது. கலியுக வரதன் என்றும் கண்கண்ட தெய்வம் என்றும் போற்றப்படும் முருகன் உயர் பரங்குன்றில் உறைகிறான் என்கிறார். திருப்பரங்குன்று மிக உயர்ந்த மலையன்று. எனினும் அங்கு முருகன் திருமணக் கோலம் கொண்டான். அவனுடைய பெற்றோர் எழுந்தருளி சிறப்பித்த திருத்தலம். அமரர்கள் முனிவர்கள் அத்தனை பேரும் வந்திருந்த தலம். முசுகுந்தன் முதலான அடியார் பலரும் கூடிய தலம். ஆதலால் உயர் பரங்குன்று என்று சிறப்பித்தார். அல்லாதார் மடியவும் நல்லார் வாழவும் போரிட்டு வென்று திருமணக் கோலமும் கொண்டு அருள் பாலிக்கும் திருப்பரம் குன்றமர் முருகனே நான்காம் படைவீடான சுவாமிமலையிலும் வீற்றிருக்கிறான். ஆனால் இப்போது ஏன் மாறுபட்ட செயல்களும் விளைவுகளும் நிகழ்கின்றன? உன்னிடம் சிறிதும் அன்பில்லா பாவியர் படவேண்டிய அல்லல்கள் உனது அடியார்கள் ஏன் அடைகின்றனர்? உன்னை சற்றும் மறவாத புண்ணியசாலிகள் அடைய வேண்டிய பெரும் செல்வச் செழிப்பை நிர்மூடர்கள் ஏன் எய்துகின்றனர்? அன்பு கொண்டு நல்ல அறச்செயல்களை புரிந்து வாழும் தர்மவான்கள் ஏன் துன்பத்தால் மனம் வாடுகின்றனர்? அறத்தை அடியோடு மறந்து பொய்யே முதலாய்க் கொண்ட பேய் போன்ற தீயோர் மனமகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனரே. சுவாமிநாதா, இதன் காரணம்தான் என்ன? இதுதான் உனது மகிமையோ அல்லது இக்கலியுகத்தில் இவ்வாறுதான் நடக்குமோ? முருகா, உனையன்றி உலகில் அணுவும் அசையாது என்றிருக்க ஏன் இந்த அவல நிலை? நீதான் அதற்கு காரணமா? ஏரகப் பெருமானே, என்ன உன் பதில்? ஆகிய வினாக்களை எழுப்புகிறது இப்பாடல். ஆம்.